ஐந்து ஏழு.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி
தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து
பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தியின் நிமித்தம்
தமக்கு உண்டான பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டு போதும்.
கேட்கப்பட்டு.
ரெண்டாவது, இயேசு கண்ணீரோடு பலத்த சத்தத்தோடு ஜெபித்தாராம். ரெண்டாவது சொல்லப்படுகிறது, தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. அவருடைய ஜெபம், அவர் ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்கிறாராம்? பயபக்தியோட. எப்படி ஜெபித்தாராம்? பயபக்தியோட ஜெபிக்கணும். ஜெபத்தில் ஒரு பயபக்தி இருக்கணுங்க. ஜெபத்தில் என்ன இருக்கணும்? நான் கர்த்தர் சமூகத்தில் இருக்கிறேன், நான் சர்வ வல்லமையுள்ள தேவனோட பேசிட்டு இருக்கிறேன், பரம தகப்பனோட பேசிட்டு இருக்கிறேன், நான் நான் தேவனுடைய பாதத்தில் உட்காந்து அந்த ஒரு பயபக்தியோடு என்ன செய்யணுமா? ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது ஒரு பயபக்தி இருக்கணும். ஜெபிக்கிறவனோட வாழ்க்கையிலையும் பயபக்தி இருக்கணும். அல்லேலூயா. ஜெபத்தை குறித்து எதை கற்றுக் கொடுக்கிறாருன்னா, தேவ பயத்தோடு ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. எப்படி ஜெபிக்கணும்? தேவ பயம்னா என்ன? தேவ பயம் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து தப்பு பண்ணா கர்த்தர் தண்டிச்சிடுவாரோ? உண்மைதான். தவறு பண்ணும் பொழுது எச்சரிக்கிறார், புத்தி சொல்றார், ஆலோசனை கொடுக்கிறார், சில நேரங்களில் தேவைப்பட்டால் சிக்ஷிக்கிறார், முடியாத கேஸை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுகிறார். இது உண்மைதான். ஆனால் நமக்குள்ள ஒரு தேவ பயங்கிறது, இந்த தப்புக்கு கர்த்தர் தண்டிச்சிடுவாரோ அப்படிங்கிற பயம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை சரியான பாதைக்கு என்ன செய்யாது? போகாது. தேவன் விரும்புகிற தெய்வ பயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்கிற உணர்வோடு பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கிற நான் பாவம் செய்யக்கூடாது என்கிற ஜாக்கிரதை. பரிசுத்தமுள்ள தேவன் என்ன செய்யறார்? என்ன பார்க்கிறாரு. அந்த உணர்வுள்ளவர்களாய் நான் தவறு செய்யக்கூடாதுன்னு ஒரு ஜாக்கிரதை நமக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா? என்னை கர்த்தர் பார்க்கிறாரு, நான் தப்பு பண்ணிடக்கூடாது, அதுக்கு பேரு தான் தெய்வ பயம். ரெண்டாவது, கர்த்தருக்குரிய கனத்தையும் மகிமையும் கொடுப்பதுக்கு பேரு தெய்வ பயம். இப்போ ஒரு இடத்துல நம்ம ஜெபம் பண்றோம், சர்ச்சில் வந்து ஆராதிக்கிறோம், அல்லது ஒரு ஒரு விசேஷ ஜெப கூடுகையில் கூடுகிறோம், அது பெண்கள் கூடுகையோ அல்லது ஆண்களோ அல்லது வாலிபர்களோ, ஏதோ ஒரு ஜெபத்தில் நம்ம கூடுறோம், அல்லது தனி ஜெபம் அல்லது குடும்ப ஜெபம், எந்த ஜெபத்திலையும் கர்த்தர் கொடுக்க வேண்டிய கனத்தை மகிமை என்ன செய்யணும்? கொடுக்கணும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒரு எல்லா கனத்துக்கு மகிமைக்கு பாத்திரர் என்கிற உணர்வோடு அவர் கொடுக்க வேண்டிய ஹானர் கொடுக்கணும். சில நேரங்களில் நிறைய பேர் ஜெபிப்பாங்க. அந்த ஜெபம் பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை அவங்க நடந்து கொள்கிற விதம்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் சமூகம் ஜெபிக்கிற எண்ணமே இருக்காது. அவர் அவர் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுப்பதில்லை, அவர் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காம ஏனோ தானோ ஒரு அசட்டை பண்ணுகிற ஒரு ஜெபம்.
இப்போ ஒரு அப்பா இருக்கிறான்னு வைங்களேன், தன் மகன்கிட்ட பேசுறாரு, ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்றாரு. பையனும் அப்பாவும் இருக்கிறாங்க. இப்போ அப்பா வந்து ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்கிறாரு. மகன் வந்து கண்டுக்காத மாதிரி அது இதுன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? மதிக்குதான் பாரு சொல்லுவோமா இல்லையா? நான் பாட்டு சொல்லிட்டுக்கிறேன், அது காதுல வாங்கதான் மதிக்குதான் பாரு, நான் சொல்லிட்டுக்கிறேன் கண்டுக்காம எதையோ செய்த சொல்றாங்களா இல்லையா? நாமே இருக்கிறோம், ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறோம், எதிரில் இருக்கிற நபர் வந்து கண்டு காணாத மாதிரி ஆ சொல்லுங்க சொல்லுங்க ஆமான்ட்டு ஏதோ ஒரு வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேச நமக்கு எப்படி இருக்கும்? பயங்கர காண்டா இருக்கும். இது என்ன ஒரு தலகணம் பாரு சொல், என்னென்ன வார்த்தை போடணுமோ போடுவோம். இது எல்லாமே அப்படியே திருப்பிக்கங்க. நீங்க கர்த்தர் முன்னாடி உட்காந்துருக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க. நீங்க ஜெபிக்கும் பொழுது மற்ற வேலையும் பார்க்குறீங்க, வேடிக்கையும் பார்க்குறீங்க, பலதையும் யோசிக்கிறீங்க, அப்படியே பேருக்கு ஜெபமும் பண்ணிக்கிறீங்க. இப்போ சர்ச்சில் உட்காந்து ஆராதிக்கிறோம், சர்ச்சில் உட்காந்து கையவும் தட்டுறோம், ஆனால் வேடிக்கையும் பார்த்துக்குவோம், ஏதோ பல சிந்தைகளோடு உட்காந்துருக்கிறோம், உள்ளத்துலேருந்து உண்மையாக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுறது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கர்த்தர் நம்மளை எப்படி எப்படி பார்ப்பாரு யோசித்து பாருங்க. தெய்வ பயங்கிறது நான் கர்த்தரை பார்க்க எப்பொழுதும் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் ஆயிரம் பேர்த்துக்கு நடுவில் உட்காந்து ஜெபித்தாலும் உங்கள் மனதில் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? நானும் என் கர்த்தரும். இந்த இடத்துல யார் இருக்கிறது? ஒன் அண்ட் ஒன். நானும் என் கர்த்தர் இருக்கிறோம். நான் என் அப்பாவை துதிக்கிறேன், என்னை சுற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் ஆராதிக்கிறாங்க, ரைட். நான் ஆயிரம் பேருக்கு நடுவில் இல்லை, என் கர்த்தருக்கு முன்பு நான் நிற்கிறேன். எனக்கு முன்னாடி என் கர்த்தர் இருக்கிறார். நான் அவரை பார்த்து ஆராதிக்கிறேன், நான் அவரை பார்த்து பேசுகிறேன், நான் அவரை துதிக்கிறேன், அவர் கொடுக்க வேண்டிய கனம் மகிமை நான் கொடுக்கிறேன். அதுக்கு பேர் தான் தெய்வ பயம். அப்போ கர்த்தனை பார்க்கிற உணர்வோடு தவறு செய்யக்கூடாதுங்கிற ஜாக்கிரதை தெய்வ தெய்வ பயம். கர்த்தர் கொடுக்கிற கனத்தை மகிமை கொடுக்க தெய்வ பயம். மூணாவது வசனத்துக்கு கீழ்ப்படிவது. வசனத்துக்கு நடுங்கி முழு இருத்தர் கீழ்ப்படுகிற பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் தெய்வ பயம். இந்த வசனம் இப்படி சொல்லுது, இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், இது அருவருப்புன்னு கர்த்தர் சொல்றாரு, நான் இதை செய்ய மாட்டேன். இது உலக வழிபாடு, கர்த்தர் வெறுக்கிறார், நான் செய்ய மாட்டேன். இது இந்த இப்படிப்பட்ட வார்த்தையை வாயில வரக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு, நான் பேச மாட்டேன். இது உலக பிரகாரமான காரியம், இது கர்த்தர் தப்புன்றார், நான் செய்ய மாட்டேன். அதுதாங்க தெய்வ பயம். வசனத்துக்கு நடுங்குறோமா நாம? மனுஷரும் நடுங்குறோம். ஐயோ அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, அவங்க ஏதாவது செய்திருவாங்க. வசனத்தை தைரியம் மீறுறோம். ஏன்னா வசனத்தை கொடுத்த கர்த்தரை கண்ணுக்கு முன்னாடி என்ன செய்யல, பார்க்கல. ஆனா பயமுறுத்துற மனுஷனை பார்க்கிறோம், மனுஷன் நடுங்குறோம், வசனம் நடுங்க மாட்டேங்கிறோம். தெய்வ பயத்தோடு ஜெபித்தாதான் அந்த ஜெபம் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா வனாந்தரத்தில் நிறைய பிரமாணங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டாங்க. ஆனாலும் தெய்வ பயம் இல்லாம அப்பப்போ அப்பப்போ என்ன செய்வான், தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்ப இவன் கர்த்தர் பயப்படவே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பதை வாசிங்களேன்.
ஜனங்கள் எல்லாரும் இடிமுழக்கங்களையும் மின்னல்களையும் எக்காள சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள்.
ம் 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 ம்
அதை கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம்.
ம் மோசேயை நோக்கி, நீர் எங்களோடு பேசும், ம்
தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்துப்போவோம் என்றார்கள்.
ம் கர்த்தர் ஜனங்களோடு பேசுறாரு. ஜனங்கள்லாம் பயந்தாங்களா இல்லையா? பயந்தாங்களா இல்லைங்களாங்க? பயந்தான், நடுங்கிட்டான், உயிரை கையில பிடிச்சிட்டு கதறான். மோசே, கர்த்தரை பார்த்தாலே பயமாக்குதுப்பா, நீ பேசுப்பா எங்கள்கிட்ட, அவர் பேச செத்துருவான்றான். இப்ப ஜனங்களுக்குள்ள தேவன் மேல ஒரு பயம் இருந்துச்சு. ஆனாலும் ஒரு சில நாள் தான் மோசே பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ மலைக்கு வான்னோடனே இவன் மலைக்கு போயிட்டாரு. அதுக்குள்ள இவன் கண்ணுக்குட்டி என்ன செய்தான்? ஆராதிச்சான். எங்க இவ்வளோ பயந்தவன் எப்படி கண்ணுக்குட்டி ஆராதிச்சான்? எப்படி வழி விலகி போனான்? எப்படி பாவம் செய்தான்? இவனுக்கு இருந்த பயம் கர்த்தருடைய பத்து கட்டளைகள் மேல இருக்கிற நடுக்கம் கிடையாது. பத்து கட்டளை கர்த்தர் கொடுத்தாரு, என்னை அன்றி வேறு தேவன் உனக்கு. இவனுக்கு உண்மையான தெய்வ பயம் இருந்தா வசனம் நடுங்கி இருப்பான். இவனுக்கு உண்மையான தெய்வ பயம் இல்லை. இவனுக்கு இருந்த பயம் என்னன்னா, தப்புன்னு அடிச்சிருவாரோ, ஐயோ பயங்கரமாக்குறாருப்பா இவரு, சத்தமே இடி முழக்கமா இருக்குது, தப்பு பண்ணா தண்டிச்சிருவாரோ, தப்பு பண்ணா தண்டிச்சிருவாரோங்கிற பயம்தான் இருந்துச்சு. அந்த பயம் நாளுக்கு நாள் அப்படியே சாஃப்ட் ஆச்சு. துணிகரமா என்ன செய்தான்? பாவம் செய்தான். நீ நிறைய கிறிஸ்தவர் வழி தவறி போக காரணம் என்னன்னா, தப்பு பண்ணா கர்த்தர் தண்டிச்சிருவாரோன்னு பயம். அந்த பயம்தான். ஒரு சின்ன தப்பு பண்றான், கர்த்தர் கிருபையா அவனுக்கு இறங்குனா அந்த பயம் என்ன ஆயிடுது இவனுக்கு போயிடும். ஏன்னா தப்பு பண்ண கர்த்தர் இன்னும் என்ன செய்யல, என்ன தண்டிக்கல, அப்ப தண்டிப்பேன்னுவாரு. அப்ப இதெல்லாம் தப்பில்லை போல இருக்குது, கர்த்தர் உடனே தண்டிக்க மாட்டார் போல இருக்குது, கர்த்தர் கொஞ்சம் விட்டு கொடுப்பார் போல இருக்குது. இறுதி என்ன ஆயிருது? தவறுக்கு துணிகரம் கொள்ளுகிறது. நமக்குள்ள இருக்கிற தெய்வ பயம் தண்டனையின் மேல பயம் இருக்கக்கூடாது. நமக்கு இருக்கிற தெய்வ பயம் கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்கணும், தேவனு பிரியமா வாழணுங்கிற உணர்வு இருக்கணும், நான் தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரு ஜாக்கிரதை இருக்கணும். அது பேர் தான் தெய்வ. அப்படி ஒரு தெய்வ பயத்தோட ஒரு மனுஷன் ஜெபம் பண்றான்னு வைங்களேன், அந்த ஜெபம் கர்த்தர் பிரியமா இருக்கும். மாத்திரம் இல்ல, அப்படிப்பட்ட மனிதன் உள்ளத்துல உண்மையான வசனத்துக்கு நடுங்கி நான் அப்பாவுக்கு பிரியமா நடக்கணும், நான் தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிற சின்ன சின்ன விஷயத்துலையும் ஜாக்கிரதையா இருக்க ஒரு மனிதன் ஜெபிக்கும் பொழுது, ஒருவேளை அவன் அறியாமல் அவனுக்குள்ள சில தவறுகள் இருக்குமானால் அந்த ஜெப நேரத்தில் கர்த்தர் அதை அவனுக்கு உணர்த்துவார். அல்லேலூயா.